வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று நானூத்தி எண்பத்தி மூன்றாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி எண்பத்தி மூன்றாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் திருப்பூர் Bank of Baroda மேலாளர் திரு சந்திரகாந்த் அவர்கள் மற்றும் குழுவினர், பல்லடம் கிராம நிர்வாக அலுவலராக தேர்ச்சி பெற்ற திரு.S.முகேஷ் அவர்கள் மற்றும் குடும்பத்தினர், திருப்பூர் திரு.பனை வேலுசாமி அவர்கள், கோவை Life Coach Trainer திரு.A.அலாவுதீன் அவர்கள், காவிபாளையம் அன்பு இயற்கை திரு.சாலை பாலசுப்பிரமணியம் அவர்கள், கோவை Put-Chi Maternity Centre திரு.V.தியாகராஜன் அவர்கள், கோவை பாரதியார் பல்கலைக்கழக ஆட்சி பேரவை உறுப்பினர் முனைவர் ஆதலையூர் சூரியகுமார் அவர்கள், ஐந்துணை திரு.வேலுசாமி அவர்கள், சீரகம் ஆர்கானிக்ஸ் திரு.கெளரி அவர்கள், சின்னியகவுண்டம்பாளையம் திரு.பழனிசாமி அவர்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் APJ அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். திரு.பனை வேலுசாமி அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். பின்னர் மூலிகை வனத்தில் தூதுவளை மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் தலைவர் சுவாதி திரு கே சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
நானூற்றி எண்பத்தி மூன்றாவது வாராந்த பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது வன வனங்காவலர்கள், மரங்காவலர்கள், அறங்காவலர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வனம் பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் சிறப்பு விருந்தினர்களும் வனம் நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
Myself Chandrakant from Cotton Market Branch, Bank of Baroda. We would like to inform you that today we are do- uh, donating twenty plants to Vanam India Foundation. I would like to thank the Vanam India Team Foundation and entire team for giving us the opportunity.
நம்ம இயற்கை வேளாண்மைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உடனடியாக மாற முடியாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றலாம். அது போக நம்ம வைரமுத்து ஐயாவுடைய வரிகள் சொல்லியிருந்தாங்க. அதுவும் அரி அவரே இன்னொரு வரிகள் கூட சொல்லியிருந்திருக்காரு, மரம்தான் மனிதன் அதை மறந்தான்னு சொல்லியிருந்திருப்பார். ஆனால் நம்ம வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் அதை என்ன பண்ணியிருக்காங்க, மரம்தான் அதுதான் எங்களுக்கு வரம் தான் மாற்றிட்டு இருக்காங்க.
என்னைக்கு மனிதன் வந்திருக்குள்ள உலகத்தை உருவாக்க ஆரம்பித்தானோ, உலகமாக பூமியில் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு உயிரினம் மனிதன் எப்போ வந்து இந்த உலகத்தை உருவாக்கணும்னு நினச்சானோ அன்னைக்கே பூமியை அழிக்க ஆரம்பிச்சிட்டான். இன்றைக்கி எந்த அளவுக்கு இந்த ரெண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு போர், ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு அப்படின்னாக்கா, இயற்கை ஒரு சூழ்நிலைக்கு அப்புறமா எதிர்த்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை.
மிக உச்சகட்டமான ஒரு கவனத்தை எனக்கு கொடுத்தது என்னன்னா, மனிதர்களுக்கான பண்பாட்டு இயக்கத்தை இவங்க இங்கு நடந்து வருவதுதான் ரொம்ப உயர்ந்த நெறிகளில் ஒன்று. மரமோடு இல்லாமல் நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டை முன்னெடுத்ததை ஆச்சரியமாக நான் பார்த்து கொண்டிருந்தேன். அத்துடன் தாயை தந்தையை நேசிக்கிற ஒரு மனித மாண்பை இங்கு முன்வைத்து காட்டினார்கள். அதுதான் இந்த உலகத்தின் உயர்ந்த நெறியை கொண்டு போகும் என்பதும், மரத்தை நேசிக்கிறவர் மனிதரை நேசிக்க துவங்குவார் என்பதற்கு இது அடையாளமாக இருந்தது.
இன்றைக்கி எனக்கு என்ன சந்தோஷமாக இருக்குன்னா, உங் என்னை மாதிரி பல பேர்த்த பார்த்தது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என்னோடய சொந்த ஊர் கோபிச்செட்டிப்பாளையம். எங்களோட குடும்ப தொழில் விவசாயம். நான் வந்து புச்சி மெட்டர்னிட்டி சொல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் ப்ரெக்னென்ட் உமனுக்கான ஒரு மெட்டர்னிட்டி ஃபேஷன் ப்ளஸ் டெக்னாலஜி கொடுத்துட்ருக்கோம்.
இந்த மரங்கள் எவ்வளவு அவசியங்கிறதுக்கு நம்ம ஆதி காலத்துலேயும் சொல்லியிருக்காங்க. எல்லா கோயில்லையும் ஒரு தல விருட்சம் இருக்கும். அந்த தல விருட்சம் அந்த கோயிலுக்கு தேவையானது, அந்த இயற்கை அமைப்புக்கு அந்த சூழலுக்கு தேவையான தல விருட்சம் வச்சுருப்பாங்க. வன்னி மரம் வச்சுருக்காங்கன்னா போரில் காயம்பட்ட இடத்துக்கு மருந்து போடுறதுக்காக வன்னி இலைகளை பறித்து போடுவாங்க. அதனால ஒவ்வொரு தலமரமும் அந்த கோயிலுக்கும் அந்த ஊருக்கும் பொருத்தமான மரம். இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம விட்டுட்டோம். வேற மாதிரியான வாழ்க்கை தேசி திரும்பிச்சு. நான் ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஒரு பெரிய ஆபத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த தலைமுறை போயிட்டு இருக்கிறது. அதுலேருந்து எப்படி காப்பாற்ற போறோங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கோட நின்றுட்டு இருக்கோம். அதுக்கு பதில் இங்கே இருக்கு.
நஞ்சில்லாத உணவு என்பது இந்த சமூகத்தினோட அடிப்படை உரிமை என்பதை நுகர்வோர்களுக்கு புரிய வைக்கணும். அவங்களுக்கு நல்ல உணவை நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்கணுங்கிற அந்த செயல்பாட்டினோட ஒரு நீட்சியாக துண்டு துண்டாக இருக்கிற உழவர்களை இணைச்சிட்டு ஒரு மாநாடை ஒன்றை திட்டமிட்டிருக்கிறோம்.
இல்லை விவசாய அமைப்புகளாக இருக்கும். அப்போ நம்ம நம்மளுக்குன்னு ஒரு அமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை உழவர் கூட்டு இயக்கமாக இதை முன்னெடுத்து இந்த இயற்கை உழவர் கூட்டு இயக்கத்தோட மாநில முதல் மாநாடாக இப்போ டெக்ஸ்வேலி வளாகத்துக்கு பிப்ரவரி பதினஞ்சு பதினாறு டெக்ஸ்வேலி வளாகத்தில் நடத்துகிறதா முடிவெடுக்கப்பட்டுச்சுங்க.
ஏன்னா நம்ம எல்லாருமே சூழல் சார்ந்து, உணவு சார்ந்து, இப்படி எல்லாத்தையுமே நம்ம வாழ்கிறதுக்கு வந்து அடிப்படையாக இந்த அமைதி, அமைதிங்கிற ஒரே ஒரு மையம் இருக்குது. ஸோ அதை வந்து அதிலேருந்து நீங்கள் துவங்குனது ரொம்ப நன்றி. நன்றி முதல்ல சொல்லிக்கிறேன், அதுலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கிறது.
நம்ம ஏரியாவில் ஆயிரம் சதுரடி இருக்கிற கூரையில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு எழுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் லிட்டர் வாட்டர் வரைக்கும் கிடைக்குதுங்க. மழை தண்ணி கிடச்சிட்டு இருக்குது. நம்ம தனி மனித தேவை பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் இருந்தால் போதும் குடிக்க சமைக்க ஒரு ஒரு வருஷத்துக்கே. ஸோ நாலு பேர் உள்ள ஃபேமிலிக்கு ஒரு ஆறாயிரம் லிட்டர் இருந்தால் போதுங்க. எதுக்கான இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நூறு அடியில் இருந்த போர் வந்து இன்னைக்கு ரெண்டாயிரம் அடி போச்சு நம்ம பேசுகிறோம். பட் அதுக்கு நம்மளும் ஒரு காரணம். எத் எந்த விளைவாக இருந்தாலும் அதுக்கு தனி மனிதன் நம்ம தான் காரணம். அதை தயவு தயவு செய்து உணருங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம வீட்டில் போர்வெல் இல்லாமல் ஒரு வீடு ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு கோடி வரைக்கும் போட்டு கட்டுற ஒரு ஒரு மொபைல் ஃபோன் ஐஃபோன் வாங்குற காஸ்ட் தான் இன்றைக்கி ஒரு மழைநீர் தொட்டிங்க.
ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த வனம் இங்கே இயங்கிட்டு இருக்கு. இந்த பத்து வருஷத்தில் இங்கே எவ்வளோ மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குங்கிறத நான் கண்ணார பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக. ஸோ உண்மையாலுமே சொல்லப்போனால் வந்து ஒரு பொருளை அழிக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் அதை உருவாக்குறது எவ்வளோ கஷ்டங்கிறது ஒரு மரம் வச்சு வளர்த்தி கொண்டு வர்றோம் அவங்களுக்கு தான் தெரியும் அந்த விஷயம் என்னங்கிறது.
இப்போ ம மரம் நலத்த நடுறதுல ரொம்ப ஆர்வமாக ஆரம்பத்துலேருந்து செய்துட்டு இருக்கிறேனுங்க. ஆனால் நிறைய பேர் இந்த கிழவனுக்கே வேலை இல்லையா அப்படின்னு தான் சொல்கிறவங்க இருக்கிறாங்களே ஒழிய, இந்த மரத்தை அழிக்கிறவங்க இருக்க வரைக்குமே நாம் தப்பிக்க முடியாதுங்க. பனை விதை நிறைய பக்கம் நட்டுணுங்க. அந்த பனங்கிழங்கு பிடிக்கிற அறிவாளிங்க இருக்கிறாங்க. என்ன செய்ய முடியும்னே தெரியலைங்க.
ஃபெர்டிலிட்டி சென்டர் கிராமத்திலேயே வந்துருச்சுன்னு கோவையில் இன்னும் அதிகமாக இருக்குது. இது எல்லா பக்கமும் இப்போ வந்துருச்சு. எல்லா ஊர்கள்லேயும் இப்போது ஃபெர்டிலிட்டி சென்டரு வந்துருச்சு. இதுக்கு என்ன காரணம்? இது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி இருந்ததானா? இல்லை. நாம் இருவர் நமக்கு இருவர்னு செவுத்துல எழுதியிருப்பாங்க. குடும்ப கட்டுப்பாட்டுக்கு ஆள் பிடிச்சிட்டு வர்றதுக்கு அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இயங்குச்சு. ஆனால் இன்றைக்கி நிலைமை தலைகீழாக மாறி குழந்தை பெற்றுக்கொண்டால் பரிசுங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, மண் வந்து மலடாயிடுச்சு. இந்த மண் மலடானதுனால மனிதர்களும் மலடாயிட்டு வர்றாங்க. அப்போது இந்த ஏன் மண் மலடாச்சுன்னா, நாம் வந்து இயற்கை விவசாயத்தை மறந்தது தான். நிறையா கெமிக்கல் ஃபார்மிங்கு, பெஸ்டிசைடு, பூச்சி விஷங்களை நாம் நிலத்தில் தெளித்ததுனால மண்ணில் இருக்கிற உயிர்த்தன்மை குறைஞ்சி போச்சு. இப்போ அந்த உயிர்த்தன்மையை மீட்டுருவாக்கம் பண்ணணும்.
வனம் இணை செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பாளிப்பு வழங்கி உள்கட்டமைப்பு துறை இயக்குனர் திரு கே வி வேலுச்சாமி அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.